ராதிகாவோட வீட்டில் ஈஸ்வரி பண்ண தில்லாலங்கடி வேலை கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. கோபிக்கு வந்த சிக்கல் இந்த மாதிரியா Bakyalakshmi serial குறித்து ரசிகர்கள் என்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் கோபியோட Radhika வீட்டுக்கு வந்த ஈஸ்வரிக்கு ராதிகாவோட அம்மாவால் சாப்பாடு பிரச்சனை ஏற்படுது. ஸோ இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா Radhika கோபியை சாப்பிட கூப்பிட கோபி டைனிங் டேபிளில் வந்து உக்காடுறாரு. அதுக்கப்புறமா அம்மாவை கூப்பிட்டுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியா எழுந்து போய் ஈஸ்வரியை சாப்பிட கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாரு. ஈஸ்வரி வந்ததும் என்ன சாப்பாடு அப்படிங்கிற மாதிரியா கேட்க அவல் உப்புமா அப்படிங்கிற மாதிரியா கோபி சொல்லிட்டு தன்னோட கையாலேயே பரிமாறுற அப்படிங்கிற மாதிரியா பரிமாற போகும்போது அதுக்கு ஈஸ்வரி அவல் உப்புமாவா, இதெல்லாம் இதெல்லாமாவா சாப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியா கேட்க அதுக்கு கமலா எங்கள் வீட்டில் சாப்பிடுவோம் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு ஈஸ்வரி நாங்கள் இதெல்லாம் சாப்பிட மாட்டோம் இந்த மாதிரியா சொல்ல கோபி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கம்மா, நாளையிலேருந்தே உங்களுக்கு அம் ராதிகாவோட அம்மாவை சப்பாத்தி போட சொல்கிறேன் இந்த மாதிரியா சொல்ல கமலா எல்லாருக்கும் யார் சப்பாத்தி உட்காந்து தேய்க்கிறது இந்த மாதிரியா கேள்வி கேட்குறாங்க. அதை தொடர்ந்து தொட்டுக்க என்ன இருக்குது இந்த மாதிரியா ஈஸ்வரி கேட்டதும் அவல் உப்புமாவுக்கு யாராச்சும் தொட்டுக்க செய்வாங்களா இந்த மாதிரியா கமலா கேள்வி கேட்க அதுக்கு ஈஸ்வரி நாங்கள் செய்வோம் இந்த மாதிரியா பதில் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அவள் வேகவே இல்லை இந்த மாதிரியா ஈஸ்வரி குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் ராமமூர்த்தி வருத்தப்படுவார் அப்படிங்கிற மாதிரியா எழில் அமிர்தா எல்லாருமே ராமமூர்த்தி கிட்ட பேசி அவருக்கு ஆறுதல் சொல்ல அதுக்கு ராமமூர்த்தி ஈஸ்வரி புள்ள பாசத்தில் இருக்கா, அவன் அந்த பாசத்தை வச்சு அவளை ஏமாத்திக்கிட்டு திரியிறான், அவ அந்த வீட்டில் நல்லா பட்டுட்டு வரட்டும், அப்பதான் அவளுக்கு புத்தி வரும் இந்த மாதிரியா சொல்கிறாரு. அடுத்ததான் கமலா Radhika கிட்ட இருக்கிறது ரெண்டு ரூமு, அதில் அந்த அம்மா எங்கே போய் தூங்கும் இந்த மாதிரியா கேட்க அதுக்கு Radhika ஈஸ்வரியோட பேசிக்கிட்டு இருக்கிற கோபியை தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரியா கூப்பிடுறாங்க. அதுக்கு ஈஸ்வரி எதுவாக இருந்தாலும் ஏன் முன்னாடியே பேசி இந்த மாதிரியா சொல்ல அதுக்கு Radhika இருக்கிறது ரெண்டு ரூம் தான், அதில் ஒரு ரூமில் நாங்கள் தூங்குறோம், இன்னொரு ரூமில் அம்மாவும் ஐயுவும் தூங்குவாங்க இந்த மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஈஸ்வரி குறுக்கால பூந்து ஒரு ரூமில் நீங்கள் தூங்குங்க, இன்னொரு ரூமில் நான் தூங்குவேன் இந்த மாதிரியா சொல்ல அதுக்கு Radhika அப்போ எங்கள் அம்மா எங்கே தூங்குவாங்க இந்த மாதிரியா கேட்க ஹாலில் தூங்க சொல்ல இந்த மாதிரியா தன்னுடைய சூட்கேஸ் எடுத்துக்கிட்டு அந்த ரூமுக்கு போயிடுறதோட அங்கே இருக்கிற கமலாவோட துணிகளையும் எடுத்துகிட்டு வந்து ஹாலில் வச்சுட்டு உங்களுக்கு ஏற்ற இடம் இதுதான், இங்கேயே வச்சுக்கோங்க இந்த மாதிரியா சொல்கிறாங்க. இதனால் கோபி Radhika கிட்ட பயங்கரமாக சிக்கிக்கிறாரு. அதோட இன்னும் ரெண்டு நாள் தான் டைம் இருக்குது, உங்கள் அம்மாவை உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைங்க இந்த மாதிரியா Radhika முறைச்சிக்கிட்டே கோபி கிட்ட கண்டிஷன் போட கோபி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பயங்கரமாக முழிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படியா இந்த எபிசோட் முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.